ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்க Vasanthi. Welcome to mummy daddy channel. இன்னைக்கு ஒரு குட்டி மோட்டிவேஷனல் ஸ்டோரி தாங்க பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கவனத்தை சிதற விடாதே. Living at present, presence of mind. இன்றைய தேதிக்கு எவ்வளோ அறிவு இருந்தாலும் சரி, எவ்வளோ சொத்து பத்து பணம் காசோட இருந்தாலும் சரி, பிரசன்ஸ் ஆஃப் மைண்டோட இருக்கிற மட்டும்தான் நம்மளோட வாழ்க்கை ரொம்ப சிறப்பானதா அமையும். அதை உணர்த்துற மாதிரி ஒரு ஸ்டோரி தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். வாங்க பார்க்கலாம். கிரேக்கத்துல தேல்ஸ் அப்படிங்கிற ஒரு அறிஞர் இருந்தாரு. அவர் வானவியல் கணிக்கிறதுல ரொம்ப வல்லவராகவும் திறமையானவராகவும் இருந்தாரு. ஆனாலும் அவ்வளவு திறமைகள் இருந்தும் அந்த அறிஞருக்கு மக்கள் மத்தியில எந்த ஒரு மதிப்பும் மரியாதையும் இல்லை. எவ்வளவு அறிவு இருந்து எதுக்கு, ஒரு கால் க பைசாவுக்கு பிரயோஜனம் இல்லை, இதை வச்சு நீ என்னத்தை சாதிச்ச இந்த அறிவை வச்சு அப்படின்னு சொல்லி கிரேக்க மக்கள் எல்லாரும் இவரை வந்து ரொம்ப இழிவுபடுத்திக்கிட்டே இருந்தாங்க. இவரை மதிக்கிறதே இல்லை. அப்ப ஒரு நாள் வந்து தேல்ஸ் வந்து ஒரு ஆசைப்படுறாரு, தனக்குள்ள ஒரு லட்சியத்தையும் ஏற்படுத்திக்கிறாரு. இந்த வானவியல் அறிவை வச்சு நம்ம ஏதாவது ஒண்ணு சாதிக்கணும் நம்ம வாழ்க்கையில, நம்ம எப்படியாவது பணக்காரர் ஆயிடணும், இந்த மக்கள் மத்தியில ஒரு நல்ல நிலைக்கு போயிடணும் அப்படின்னு சொல்லி ஒரு ஆசை வருது. அதனால எதிர்காலத்துல வானவியல் அந்த அறிவை வச்சு வானவியல் சாஸ்திரங்களை சரியா கணிக்கிறாரு. அப்ப இனிமே வரக்கூடிய வருடங்கள்ல வந்து ஆலிவ் மரங்கள், அதாவது ஒலிவ மரங்கள் வந்து நல்ல மகசூல் தரும் வரப்போற வருடங்கள்ல அப்படிங்கறத வந்து கணிக்கிறாரு. தட்பவெப்ப நிலைகளையும் த- சரியா கணிக்கிறாரு. ஆனா இன்றைய தேதிக்கு வந்து அந்த ஒலிவ மரங்கள் தட்பவெப்ப நிலை சரியில்லாத காரணத்தினால எந்த ஒரு மகசூலும் சரியா கொடுக்கல. இதை வந்து அவரோட அடிப்படை அறிவை வச்சு அந்த கிரேக்க மக்கள்கிட்ட இருக்க ஆலிவ் மரங்கள் எல்லாத்தையும் கம்மியான முதலீட்டுல குத்தகைக்கு எடுக்கிறாரு. இவர் இந்த ஆலிவ் மரங்கள் எல்லாம் குத்தகைக்கு எடுக்கும் போது அந்த கிரேக்க மக்கள் எல்லாருமே சிரிக்கிறாங்க. மகசூலே தராத இந்த மரங்கள் எல்லாம் குத்தகைக்கு எடுத்து இவன் என்ன பண்ண போறான், இவன் இன்னமும் கீழ்நிலைக்கு தான் போக போறான், ஏற்கனவே தப் இப்பறைய தட்பவெப்ப நிலைகள்னால இந்த மரம் ஒண்ணுமே காய்க்க மாட்டேங்குது, எந்த மகசூலும் தர மாட்டேங்குது, சரி பரவாயில்ல என்ன கேக்குறான்ல இவன் தலையில கட்டி விடலாம்னு சொல்லிட்டு எல்லாரும் கம்மியான விலைக்கு வந்து இவருக்கு குத்தகைக்கு கொடுக்குறாங்க. இவரும் அந்த ஒலிவ மரங்கள் எல்லாத்தையும் ஒட்டுமொத்த குத்தகையும் கிரேக்க நாட்டுல இருக்க எல்லா மரங்களையும் குத்தகைக்கு எடுத்து வச்சிருக்காரு. இவருக்கு தான் தெரியுமே ஆல்ரெடி, இனிமே வரக்கூடிய காலநிலைகள்ல தட்பவெட்ப நிலையின் காரணமாக அந்த ஒலிவ மரங்கள் நல்ல மகசூல் தரப்போகுதுங்கிறது இவருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால அந்த மரங்கள் எல்லாத்தையும் குத்தகைக்கு எடுத்து வச்சுக்கிறாரு.
அப்படியே ஒரு வருடம் கடந்து போது அடுத்த புது வருடத்துல இருந்து அந்த ஒலிவ மரங்கள் வந்து தட்பவெட்ப நிலை மாறுது, நல்ல மகசூல தருது, நல்ல பயங்கர லாபம் பார்க்கிறாரு தேல்ஸ் அறிஞர். குறைந்த முதலீட்டுல குத்தகைக்கு எடுத்தாரு, நல்ல லாபம் பார்க்கிறாரு, பெரிய பணக்காரர் ஆயிட்டாரு. கிரேக்க நாட்டிலே சொல்லிக்கிற அளவுக்கு பெரிய பணக்காரர்கள்ல ஒருத்தரா ஆயிட்டாரு. கூடவே தேல்ஸுக்கு தலைக்கணமும் வந்துருது, அந்த செல்வந்தருக்கு உரிவான அந்த சொகுசான வாழ்க்கை அந்த மிடுக்கும் வந்துருது. மக்கள் எல்லாரும் சொல்றாங்க, தேல்ஸ் வந்து அந்த வானவியல் அறிவை வச்சே வந்து நல்ல பணக்காரர் ஆயிட்டாருன்னு சொல்லிட்டு ரொம்ப பெருமைப்படுத்தி பேசுறாங்க. அந்த பெருமையினால இவர் வந்து ரொம்ப தலைக்கணம் பிடிச்சு இருக்காரு. அப்படியே தன்னோட பங்களாவுல நைட்டு நடந்துகிட்டேவும் வானத்தை பார்த்துக்கிட்டே நடக்கிறாரு. அப்ப நம்மளோட சொத்து பத்தெல்லாம் அந்த நட்சத்திரங்களுக்கு ஈடா இருக்குமா? இன்னமும் இந்த கிரேக்கத்துல இருக்க எல்லா சொத்துக்களையும் நம்மளே வாங்கி போட்டுறணும், நம்ம தான் நம்பர் ஒன் சொல் செல்வந்தரா இருக்கணும் அப்படிங்கிற எண்ணத்திலேயே மேல வானத்தை பார்த்துக்கிட்டே நடந்து போய் பக்கத்துல இருந்த ஒரு கிணத்துக்குள்ள விழுந்துடுறாரு. விழுந்துட்டு காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு சொல்லி அந்த நள்ளிரவுல கத்துறாரு. ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா கை காலெல்லாம் அடிபட்டு மக்கள் அவரை காப்பாத்துறாங்க. அப்ப தன்னோட கர்வம், ஆணவம், தன்னோட சொத்துக்கு உண்டான அந்த செல்வந்தருக்குரிய மதிப்பு, இது எல்லாமே அவரை விட்டு போயிடுது. உயிர் மட்டும் பிழைச்சா போதும் அப்படிங்கிற எண்ணத்துல உயிர் பிழைச்சு வெளியில வர்றாரு. அப்ப அவர் வந்து தன்னோட வாழ்க்கையில ஒரு பாடத்தை கத்துக்கிறாரு. நம்ம கிட்ட எவ்வளவு சொத்து பத்து இருந்தாலும் சரி, நம்ம எவ்வளோ பெரிய அறிவாளியா இருந்தாலும் சரி, அன்றைக்கு அன்றைய தேதியில அன்றைய சூழல்ல அந்த நேரத்துல நம்ம எப்பவுமே வந்து பிரசன்ஸ் ஆஃப் மைண்டோட இருக்கணும். அன்றைய நேரத்துல நம்ம எதை செய்யணுமோ அதை வந்து கவனத்தோடையும் திட்டமிடுதலோடையும் ரொம்ப கவனமாகவும் செஞ்சா மட்டும்தான் நம்ம நம்மளோட வாழ்க்கையில முன்னேற்றம் அடைய முடியும், நம்மளோட வாழ்க்கையும் காப்பாத்திக்க முடியும் அப்படிங்கிறத வந்து அந்த தேல்ஸ் வந்து த தன்னோட வாழ்க்கையிலே ஒரு பாடத்தை கத்துக்கிறாரு. அதே போலதாங்க நம்மளும் எப்பவுமே வந்து எதிர்காலத்தை பத்தியோ இல்லை கடன் கடந்து போன வாழ்க்கையை பற்றியோ யோசித்துக்கிட்டே இல்லாம அட் ப்ரெசன்ட் இப்ப என்ன நடக்குது நம்மளோட வாழ்க்கையில, இப்ப நமக்கு என்ன தேவை, அதை எப்படி நம்ம வந்து காப்பாத்திக்கிறது அப்படிங்கிறதுல மட்டும் முழு முயற்சியில ஈடுபடணும். எப்பவுமே லிவிங் அட் ப்ரெசன்ட் அப்படிங்கிறது வந்து எல்லாரோட லைஃப்லையும் it's very very important. Presence of மைண்டோட ஒருத்தன் வாழ்க்கையை நடத்தினாவே அவன் வந்து நல்ல ஒரு வாழ்க்கையை, பீஸ்ஃபுல்லான வாழ்க்கையை, ஒரு சக்ஸஸ்ஃபுல் வாழ்க்கையை வந்து கொண்டுட்டு வருவான். ஓகே, இந்த ஸ்டோரி இதை தான் நமக்கு சொல்ல வருது. ஓகே, என்னோட சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். என்னோட சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தென் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.